வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கதை மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு அன்னை வணக்கங்கள் யாவோக்கும் வணக்கம் எனது சிறப்பு அழைப்பினை ஏற்று அவசரமாக திடீர் என்று அழைத்து வந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் சிறந்த வணக்கங்கள் ஒன்றே இல்லை நான் அரசியல்லையும் சினிமாவிலேயும் நாற்பது வருஷமாக இருக்கேன் நடிகன் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே பொது வாழ்க்கையில் இருக்கேன் ஈழப் போராட்டம் காவிரி நீர் போராட்டம் பல சிறைக்கு இருக்கேன் கவர்னர் மாளிகை முன்னாடி போராடினேன் அடுத்த நாள் காலையில் ரேப்புன்னு கைது பண்ணப்பட்டேன் அது பதினோரு வருடங்கள் கழித்து நிரப்பராக இன்னும் ஐம்பது லட்ச ரூபா நசீடை கொடுக்கணும்னு குறிப்பிட்ட பெண்ணுக்கு உத்தரவும் வந்தது அப்புறம் இதெல்லாம் சொல்ல காரணம் இருக்குது லேண்ட் கிராபிங்ல கைது செய்யப்பட்ட இதே வீட்டுக்கு கீழே வாக்கிங் பண்ணிட்டு இல்லை என்ன எதுன்னு எதுவுமே சொல்லலை அவங்க பெருசாக செய்திகள் வந்தது சிறைக்கும் போனேன் அந்த லேண்ட் லேண்ட்கிராபிங் எல்ஜி இருந்தும் முழுக்க முழுக்க நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டு பத்து லட்ச ரூபாய் தமிழ்நாடு அரசுக்க கவர்மெண்ட் இருந்து எனக்கு திருப்பி எனக்கு கிடைச்சது நான் கட்டின தொகை ஆனால் அதெல்லாம் வெளியில் செய்தியாக வராது எனது ஏதாவது ஒன்றுனா தலையங்கத்தில் போடுவாங்க இப்போ இங்கே வந்திருக்காங்களான்னு தெரியல இரவு ஒரு வார்த்தை நானும் விமர்சனங்களையெல்லாம் கடந்து போயிடுவேன் சில நேரம் கடைஞ்சும் பேசிடுவேன் நான் யதார்த்தமான மனிதன் லைவ் ஆ இதுல என்னன்னா இரவு என்ன நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இங்க வரலையோ வந்தாலும் ஒன்றும் வரவேற்கிறேன் தப்பு இல்லை அதுல ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிட்டு என்ன மன்சூர் அலிகானா அதிமுக அந்த அளவுக்கு திறந்தா போயிருச்சா அவரெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற அளவுக்கு சீட்டு கொடுக்குற அளவுக்கு நல்லா பேசியிருந்தாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் ஒரு நடிகை நான் எவ்வளோ எவன் காசுலேயும் நான் சம்பாதிச்சது இல்லை எவனே இது வரைக்கும் பதினாலு பதினஞ்சு படங்கள் தயாரிச்சு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன் பத்து பைசா கடன் யார்ட்டையும் வாங்கலை நான் சம்பாதித்து இதே இடத்துலேருந்து ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாதிச்சு பத்து கோடிக்கு மேலே செக் பேசிஸ்ல கடன் கொடுத்து இன்னைக்கு சென்னை முழுக்க என்ட கடன் வாங்கினவங்க இருக்காங்க கொசு கொசுன்னு பேசாம இருங்க தயவு செய்து இந்த வில்ல நடிகர் எனக்கு கடன் தர வேண்டியவங்க தான் இருக்காங்க நான் யாருக்கும் படலை இந்த தொலைக்காட்சியிலோ அந்த ஊடகங்களை பார்த்துட்டு இருக்க என் கடன் வாங்கிய நபர்கள் கொரட்டூர்ல இருந்து இந்த பக்கம் அடையாறு வரைக்கும் அவர்களா வந்து ஏதாவது காசை திருப்பி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சே இல்லை பத்து லட்சம் இருபத்தி லட்சம் திருப்பி கொடுத்தீங்கன்னா பேர் உதவியா இருக்கும் அந்த மாதிரி நியாயமான தான் நான் இருக்கேன் மன்னிக்கவும் இப்ப இது யாருன்னு பாரு பின்னாடி அதிமுகங்கிறது ஒரு சாதாரண இயக்கம் அது எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு அது இந்த மண்ணோடு பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம் அதுல எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்ன ஒன்று அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல இவனெல்லாம் எம்பி அவருதா இவன் போனாரு அங்க பரோட்டா போட்டாரு இங்கே இட்லி போட்டாரு சுட்டாரு டேய் நீ போய் போராடி பாரு நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்திருக்கு பலமுறை தெருவுல கொட்டு அடிக்கிற உக்கிற வெயில நடந்து போயிருக்கேன் பல மக்களை சந்திச்சிருக்கேன் எல்லாம் தேர்தல்னு மட்டும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன் இங்கே பாவம் ஏதோ எலும்பு தொண்டுக்காக திங்கராக ஏதோ ரெண்டு கால் பிராணியாக வாழ்ந்துட்டு போங்க என்னால் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா நான் என்ன சந்தோஷப்படுறேன் என்ன மேலும் திட்டுங்க ஆனால் என்னை தரம் மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்கள் மேலுக்கு வரலாம்னெல்லாம் அந்த ஊடகமும் நினைக்க வேணாம் அங்கே வேலை செய்கிறவங்க நினைக்க வேணாம் மக்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க நான் சொல்ல வந்தது அதுதான் இந்த அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது அவ்வளவு கேவலமா என்ன நீவெல்லாம் மனுஷனா இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா போயும் போயும் இவர் உரால் தான் கிடைச்சதா உனக்கு நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை புரிஞ்சுக்க உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாரா இருக்கட்டும் இங்க திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் நாங்க பங்காளி சேர்ந்த நாங்க பாத்துக்கிறோம் புரியுதுங்களா இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அது யார் நடத்துறான்னு தெரியல தொடர்பு கொள்ள முடியல பாஜக சார்ந்த ஒரு ஊடகம் நினைக்கிறேன் இருந்துட்டு போங்க இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விடமாட்டோம் நீ எங்கேருந்து வந்த உன் பாரம்பரியம் என்ன இன்னைக்கு சிஏஎன்னு போட்டு குடியுரிமை சட்டன்னு போட்டுட்ருக்கீங்களே உங்கள் குடியுரிமை என்ன நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க என் பாட்டை இன்னொரு வருஷம் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டு பூர குடிகள் நாங்கள் இஸ்லாமியர்னு சொல்லலை தாழ்த்தப்பட்டவர்கள் தலித்துகள் இப்படி எத்தனை மக்கள் இந்த அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில பாக்குற சத்தியம்னு நினைக்கிறேன் விளம்பரம் அதிகமா தான் பிரதமர் மோடி அவர்கள் வருது மேரா பாரத் மேரா பரிவார் அதாவது ஒரு பெரியோட ஒரு பிரதமர் பேசுற அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம் நாங்களும் சொல்றேன் அதே தொலைக்காட்சியில நீங்க ஒளிபரப்புவீங்க ஹமாரா பாரத் हमारा भारत हमारा परिवार हिंदू मुस्लिम सिख ईसाई सब के शान इंडिया है महान इंडिया महान हमारा भारत सबका भारत इज फॉर ऑल ऑल फॉर इच वी द पीपल ऑफ इंडिया अदा हिंदुस्तान इन नहीं कहेंगे கூட்டப்பட்டதை நோக்கம் அவ்வளவுதான் என்ன கிள்ளிக்கிறியா நினைச்சிட்டு இவனுக்கு எல்லாம் சீட்டு கொடுக்க கொடுக்காதன்னு அவங்க ஏதோ பண்ண பாக்குறாங்க டேய் உன்ன மாதிரி எங்க அப்பா ஏழரை கோடி வந்தாலும் என் வளர்ச்சியவோ மக்கள் என் மேல இருக்க வச்சிருக்கிற அன்போ உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது நான் சாதாரணமான கிள்ளுக்கீரை ஏதோ எறும்பு மாதிரி நசுக்கிட்டு போனாலாம் நினைக்காதீங்க அது எல்லாத்துக்குமே தெரியும் வெட்ட வெட்ட தலைக்கிறவன் அதிமுக பேச்சுவார்த்தை அது ஆமையா இன்னொரு இயக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு நாங்கள் கொடுத்த கடிதத்தின் பேரில் நிர்வாகிகள் கொண்டு போய் கொடுத்தாங்க அதன் பேரில் அழைச்சாங்க அதுதான் அது உண்மைதான் ஐயா நாங்க ஆரண் போட்டிடுறோம் இங்கேயும் ஐந்து தொகுதிகளில் போட்டிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அதற்கு வேலைகளை முடிக்கிட்டு இருக்கோம் எங்க பொருளாதார சக்திக்கு ஏற்று வேலைகள் நடந்து போய்கிட்டு இருக்கு இந்த நிலையில அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க அப்பாயிண்ட்மெண்ட் இருந்தது போய் பார்த்தேன் இல்லை நான் என்ன அதிமுகவில் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியுமா எத்தனை போராட்டங்கள் எத்தனை பிரச்சாரங்களில் கலந்துருக்கீன்னு அவங்களுக்கு தெரியுமா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது கிருஷ்ணகிரியில் தொண்ணூற்றி ரெண்டாவது பொதுக்கூட்டம் அதிமுக பேசிகிட்ருக்கே இல்லை நான் திமுகவினால் அப்போது கைது செய்யப்பட்டேன் அசோக் குமார்ங்கிற ஒரு நீதிபதியால் அந்த வழக்கில் தான் நான் பதினோரு வருடங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டேன் சரித்திரம்லாம் தெரிஞ்சுக்குங்க முதல்ல அம்மாவை தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்திலோ ஆட்சியில் உட்கார வைக்கிறதுல என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருந்தது அவங்க மகாராணி மாதிரி அவங்கள போல் ஒரு இரும்பு பெண்மணி உலகத்திலேயே இல்லை அப்பேற்பட்டவங்களை எப்படி தீர்த்து கட்டினாங்க யார் தீர்த்து கட்டினா ஊடகங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும் இதே இடத்துல இருந்து காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு வாக்கிங் போவேன் ஆறு தடவை ஏழு தடவை அவங்கள பார்க்க அனுமதிக்கலை யார் தீர்த்து கட்டினா ஒவ்வொரு நாட்டுலேயும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்திரத்தன்மையை கொலைய வைக்கிறது ஒரு முதல்வரை கொலை பண்ணிட்டு அதை சில்ல காசா சிதற வைக்கிறது அதன் பயன் அனுபவிக்கிறது ஓட்டு வாங்காமையோ எம்எல்ஏ நூறு கோடி கொடுத்து வாங்குறது இதெல்லாம் யார் செஞ்சிட்டு இருக்கா அந்த ஜெயலலிதாங்கிற பெண்மணி இருந்திருந்தா அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்க முடியாது நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது இந்த பணச்செல்லாமே கொண்டு வந்திருக்க முடியாது இது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா இது உண்மையா இல்லையா எல்லா கிட்டமிட்ட மறுடர்ன்னு போட்டு இதே இடத்துல இறந்த பிறகு நான் தான் முதல் முறையாக குரல் கொடுத்து நீங்கள்லாம் சாட்சி அதுக்கு நான் சாதாரணமானவன் கிடையாது நான் அதுக்கெல்லாம் வழக்கம் போட்டு ஒரே இடத்துல கடிதம் கேட்டு வச்சிருக்கேன் ரெடியா நீ ஏன் சிசிடிவி எடுத்த அங்கே அவங்க வீட்டில் ஏன் எடுத்த எந்த ஆம்புலன்ஸில் கொண்டு போன எதுக்காக யாரையும் அலோ பண்ணல இருந்து யார் வந்தா வந்து அப்பப்போ பார்த்துட்டு போயிட்டு போய் நியூஸ் கொடுத்துட்டு கடைசி தீர்த்து கட்டிட்டு போய் யார் உதவி ஜனாதிபதி பதவி வாங்கினா எல்லாம் புட்டு புட்டு வைப்பேன் எவனை விட மாட்டேன் மேக்கப் போட்டு போயிட்டு அடுத்த ஆட்சி அமைக்க அதிகாரத்துக்கு கேட்கறதுக்காக யார் போய் நின்னா அந்த கவர்னர் அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு நாள் காட்சி வந்தாங்கன்னு இதே இடத்துல பேட்டி கொடுத்துருக்கேன் எல்லாம் எடுத்து பாருங்க எந்த அந்த ஊடகம் என்ன சாதாரண ஒரு எறும்பா நினைச்சுக்க வேணாம் இந்த மண்ணின் மைந்தன்னா இந்த நாங்கள் எங்களது இந்திய ஜனநாயக பணிகள் இந்த இயக்கம் பேர் உருவெடுக்கும் இந்தியாவை வார்த்தை எடுப்போம் நாங்கள் காமராசர் வழியில் கக்கன் வழியில் காந்தியின் வழியில் விவேகானந்தன் வழியில் நாங்கள் பயணிப்போம் பேசுறாங்க அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை பேசுறாங்க பேசுவோம் வெற்றி பெறுவோம் உங்க வேறு ஒரு நபர் தான் கேக்குறாங்க ஐயா ஆமா இப்ப வந்து அங்கதான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன் போறேன் அதாவது நானும் அரசியலில் ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு எடுத்திருக்காங்க நானும் சொல்லியிருக்கோம் ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது ரெண்டு தர்றாங்க சில பேரு அது அடுத்து ஆனா அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும் அதனால நாங்க போய் பிரச்சாரத்தை இல்ல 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 அது அடுத்து அது அடுத்து நாங்க போய் மக்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கைகளையும் அங்க பாலாறு தண்ணி பிரச்சனைகளுக்கு இப்ப போயிட்டு வந்து ரெண்டு நாள் பரப்புறாங்க அங்க எல்லாத்தையும் அங்க உள்ள ஜமாத்தார் மற்ற மக்கள் தலித் மக்கள் எல்லாரும் சந்திச்ச வகையில் காஞ்சி கிடக்குது அந்த பூமி காஞ்சி கிடக்குது சுத்தி மலைகள் அதை இயற்கையாக நீர் வர வைக்கணும் நாற்பத்தி ரெண்டுக்கு அஞ்சுக்கு மேலே தடுப்பணைகளை கட்டிட்டாங்களா அவ்வளவு தடுப்பணைகளை கட்டிட்டா தண்ணி எப்படி இருந்து வரும் இது அடுத்த கட்ட போராட்டங்கள் அங்க காஞ்சி கிடக்கிறதுனால நான் சவாலா எடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கிறேன் அவர்கள் கொடுத்தால் பார்த்துக்கலாம் அடுத்து நாங்கள் வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கணும்னா சும்மா இருக்க முடியாது நான் மக்களுக்கானவன் தேர்தல் முடிவு வரைக்கும் அங்க இங்க நாங்க பாயலாம் கொல்லலாம் ஆனா என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எந்த ஊடகமும் நினைக்க வேணாம் பாத்துக்கலாம் ஆமையா அவர்கள் ஆளுங்கட்சியினர்கள் அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தோம் இன்று மாலைக்குள் நாளைக்குள் தெரிய வரலாம் எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை நீங்க எந்த அளவுக்கு உறுதியா நாங்க எங்க உழைப்ப நம்புறோம் எங்க மக்களை நம்புறோம் அதுல நாங்க உறுதியா இருக்கிறோம் ஆமா இம்முறையும் அவர்கள் தான் நிற்பதாக செய்தி கேட்கிறேன் அதை பற்றி நாங்கள் கவலை இல்லை அவர்களெல்லாம் ஆண்ட பெரும் மக்கள் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய மகா அஜானு நாங்கள் எளிமையானவர்கள் எளிமையான ஏழைவாழிகளின் குரலாக பாராளுமன்றத்திலே சென்று எங்களுடைய புகழையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவோம் அதற்கான போராட்டமே என்னுடையது ஆமா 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 அப்படி காந்திஜி நினைச்சிருந்தாக்க சுதந்திரம் வாங்கி இருக்க முடியாது தானே அண்ணா நினைச்சிருந்தா இவ்வளவு பெரிய சாதனையை பண்ணிருக்க மாட்டார் தானே அவங்களுக்கு அண்ணா பெரியார் போட்ட இயக்கங்கள் இருக்கு அவங்க பேரை வச்சுட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க நான் அதை உடச்சி நாளைக்கு சொல்லுவேன் மக்கள்கிட்ட இடத்தை இயம்புவேன் இல்லையா மிகப்பெரிய ஆபத்தான ஒரு இதில் இருக்கு நீங்க இவ்வளவு விவரமா என்ன கேள்வி கேட்கிறவங்க இந்த ஓட்டு மிஷினை வந்து ஒளி இதை கொண்டு வராதுன்னு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க யாருமே ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க இது எத்தனை பேர் அப்ப ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதாகவும் என்ன சொல்றது ஏன் அப்படி வாய்மொழி மௌனியாக இருக்கீங்க ஐயா ஒரு இது வந்தா தானா முன் வந்து சோமோட்டோ வழக்கு போடுறாங்க அமைச்சர் மேல மக்கள் போராடுறாங்க தொடர்ந்து அந்த மிஷினை வச்சு ஏமாத்து ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறவன் உன்னா நம்பர் ஏமாத்துக்காரன் உன்னா நம்பர் அயோக்கிய உண்மைதானே நீங்க மக்கள் ஒன்னும் இல்லவா பேப்பர்ல நடத்து நாளைக்கே நடத்து நடத்தி பாரு அப்ப இவ்வளவு அடக்குமுறைகள் இருக்குமா ஒருத்தங்கால விழுந்து கெஞ்சி கும்பிட்டு ஓட்டு கேப்பீங்கல்ல ஒரு காலையில விழுவிங்கல்ல இல்ல அப்ப ஏன் எல்லாம் வாய் முடிக்கிறீங்க நீங்க இன்றும் நான் கேட்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கேன் ஓட்டு மிஷின் ஒரு டுபாக்கூர் ஏமாற்று வேலை ஃபோர் டுவெண்ட்டி அதை எடுத்துட்டு வாக்கு சீட்டில் தேர்தல் நடத்துன்னு போராடுறோம் எந்த நீதிபதி காதிலும் விழமாட்டேங்கிறது இவர் சொன்னாரு என்னோட சாதனை என்னன்னு நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிச்சு பல தடவை பிளைட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து டெல்லியில் நான் பார்ட்டின் பெர்சன் அப்பியர் ஆகி ஆஜரானேன் இந்த ஓட்டு மெஷின இங்கே இங்க நீ அங்க போனாங்க அங்க போனேன் தொடர்ந்து போனேன் ரெண்டு நிமிஷம் எழுதி வச்சிருந்தேன் நான் அப்பியர் ஆனேன் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் பேர் மறந்துட்டேன் ரெண்டு நிமிஷம் கேட்டார் கேட்டாரு அப்படின்ட்டாரு ரெண்டு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தேன் ரெண்டு பக்கம் தூக்கிட்டு போக ஆளுவன்ட்டாங்க வெளியில வந்து என்னங்க இதுன்னா சார் நீங்க தான் இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசிருக்கீங்க இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கு அவங்க ஏன் தண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார் அப்புறம் என்ன நீதிமன்றம் தானே இறுதி நீதிமன்றமே இப்ப பாரு நீதிபதி அவர பண்ணிட்டு போயிட்டார் ஏன் போனார் ஆயிரம் கேள்விகள் இருக்கு இங்க எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன் நான் அங்க மைக்க பிடிச்சி என்னோட வாழை சொல்லட்டுவேன் வந்துருங்க வேற ஏதாவது காரணம் என்ன இப்ப தானே சொன்னேன் யார் அது யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது அது பட்ச படுகொலை மரணமா கேக்குறேன் இன்னைக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி இவ்வளவு கொடுமை இவ்வளவு எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் இவங்க எல்லாருக்குமே தெரியும் ஒரே ஒரு ஆறுதலா என்ன இருக்கு அம்மா உணவகங்கள் அந்த மகாராணி போட்டு போனது இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலா இருக்கு அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன் இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன் சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன் எவனா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் மேரா பாரத் மேரா பரிவார் நை ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார் நாற்பது வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க தேவையில்லை நான் தலைவன் நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை நான் எளிமையான உணவாளத்தான் விரும்புறேன் சாதாரணமா கடலை வாங்கி தின்னுகிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன் எனக்கு எந்த வித பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை நீங்க அதை விளம்பரங்கள்னு சொன்னா விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கையூட்டு தான் அது எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம் நீ ஒழுங்கு வெங்காயமா நாட்டான்டீன்னா உனக்கு எதுக்கடா விளம்பரம் எதுக்கு விளம்பரம் பாரத பிரதமரை கேட்கிறேன் அந்த ஆளுங்கட்சின்னு கேட்கிறேன் பூஜா தூக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க அப்ப முட்டு காசு எவங்க அப்ப முட்டு காசு நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்க இருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போடுறாங்க மில்ல படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பிஆர் ஜெயிக்கலையா ஜெயிக்கலையா பசுமன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா எம்ஜிஆர் ஜெயிக்கலையா வாருங்க ஐயா இங்க உட்காருங்க செல்லப்பாண்டியன் அவர்களே செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர் ஆமாம் சார் வெக்கமான சூடு சொரணை இருந்தா சோத்தத்தான் திங்கிறீனா நீ இவிஎம் மிஷின தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டுல நடத்து எதுக்கு மிஷினு யாருக்கு வேணும் மிஷினு ஆறரை லட்சம் ஆறரை லட்சம் ஒன்னு ரெண்டு இல்ல இங்க பார் ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேரா போச்சான் ஏன்டா அங்க ஒப்பந்தானே அடே ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேர் ஆக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடை அந்த மிஷினை வாங்குற ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறத குத்தி கேட்கறதை கேட்குற மாதிரி பண்ணிட்டு பண்ணுறதுக்கு தான் எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்க நாங்கள் அந்த மிஷினை எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா இருபது லட்சம் மிஷின் அச்சடிச்சு வச்சுருக்கேன் வெளியில் இருக்குங்கிறான் இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்கிறவங்க மாதிரி நிக்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன் கையா ஆட்டிக்கிட்டு வராருல்ல சொல்லுங்க ஐயா உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா இல்ல நாற்பது வருஷமா இருக்கீங்களே உன்னை வந்து தலைவன் யாரும் நினைக்கலையே அதான் கேக்குறீங்க நான் பெரியாரல்ல அண்ணா அல்ல அவங்க அன்னைக்கு அவ்வளவு உழைச்சு களைச்சு என்னோட உழைப்பு ஒண்ணும் இல்லை அறிஞர் அண்ணா அவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் பெரியார் அவளை எளிமையா வாழ்ந்தார் தேர்தல் வேணாம் அப்படின்னார் ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு ஆட்சி ஆளுறவங்க அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரிச்சு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரிச்சு பிரிச்சு பேசுவேன் உங்களால வெற்றி பெற இல்ல வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேச்சுக்கெல்லாம் இடமில்லை இது வெற்றி வரும் போகும் என்னோட உரிமை நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன் ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க அதனால ஒரு எப்போவுமே இப்படி இருந்துருமா என்ன நான் அநேகமாக நம்புவேன் எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டிடுவோம் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புறேன் அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது அதனால எங்கள் பிரச்சாரங்களில் ரெண்டு மூன்று தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டுருக்கோம்

மாத மாதம் வட்டி கட்டுறாங்க அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஜ இந்திய ஜனநாயக பள்ளிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும் இரும்பு கொட்டை மாதிரி ரிஷ பிரச்சியில் மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தி பெருக்கணும் இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க அது உங்களுக்கு எல்லாம் தெரியாதது அல்ல அவங்களுக்கு பிச்சை என்ன சொன்னது குஷ்ப பிராட்டி யார் தவறு அப்படிலாம் சொல்லக்கூடாது ஏதோ அவரு கொடுக்குறவன் கொடுக்குறான் வாங்குறோம் வாங்குறாங்க இந்த நீ கொடு பத்தாயிரம் கொடு பதினஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க ஐயா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் தான் கடன் வாங்கிட்டு காணாம போயிடுறாங்க ஓடி போயிடுறாங்க பல லட்சம் கோடி பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார் ரகுராம் ராஜன் ச சரித்திரமிட்ற மோடி அவர்களே நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துல கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை நீங்கள் தான் ஒம்பது வருஷத்துல ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பிரித்திக்கிறீங்களே ஆதலினால் நான் என்று எடுக்கிறேன் பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன் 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 மாட்டேன் இருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன் சம நோக்கு சமூக நல்லிணக்கம் இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் என்ன சொல்ல பாண்டியன் பார்த்துக்கலாம் அதிகமா ஆ நல்ல கேள்வி நல்ல கேள்வி அற்புதமான கேள்வி இத்தனை நாள் வராதது இல்ல இந்த போதைப்படல் முக்கியமா சொல்ற கேட்டுக்கங்க எல்லாம் குஜராத் துறைமுகத்தில இருந்து வருது யார் கையில இருக்கு துறைமுகம் தங்கமும் அந்த மாதிரி தான் தங்க ஏறிட்டே இருக்கு அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது யாரு ஏர்போர்ட்டு அவங்க கையில இருக்கு துறைமுகம் அவங்க கையில இருக்கு அங்க அவன் யாரு வந்தாலும் சரி இந்தா புடி கொண்டு கமிஷனை விட்டு போ தமிழ்நாடா அவனை தான் ஒழிக்கணும் அங்க உள்ளவன் எல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விடுறான் வேற எங்க இருந்து வரும் வேற எங்க இருந்து வருது சகோதரா எங்க இருந்து வரும் இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன் கஞ்சா கஞ்சா எல்லாமே இப்ப இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்துல கைப்பற்றப்பட்டது அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இப்படித்தான் ஆச்சு சட்ட யார் ஜாபர் சாதிக்கார்க்கு யாரா இருந்தாலும் சரி தலைய வெட்டு போதைப் பொருள் விற்கிறவன தலையை வெட்டு ரெண்டு பேரை வெட்டி போடு நாலு பேரை வெட்டு அடுத்து பண்ணுவானா பாரு எதுவும் போத மதுவரும் இருக்கக்கூடாது மதுவும் இருக்கக்கூடாது தமிழ்நாட்ட ஒளிங்க என்ன அதை பார்த்துக்கலாம் ஒரு எண்ணம் இந்த புத்தகங்கள்லாம் படிச்சு படிக்க ஆள் இல்லாம இருக்காங்க படிப்பகங்கள அதிகமாக்கு குடிப்பகங்களை குறை முற்றிலுமா நீக்கு அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம் தமிழர்களை காப்பாற்றணும் மீனவர்களை காப்பாற்றணும் மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நாடு இருக்கு அதனால எனக்கு பயந்தே என்ன சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும் போராட்டம் தொடரும் ஆமாம் அதிமுக என்பது சாதாரண நீக்கம் இல்லை திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்கு எல்லாம் பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டு இருக்கிறது பாஜக என்ற இயக்கம் அதை நான் வேறோடும் வேறொடி மண்ணோடும் வேறொடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம் தப்பு பண்ணிருக்காங்களா இல்லையா ஆஹ் வந்தா வரட்டும் ஈடி வரட்டும் இந்த வீடின்னு ஒருவரும் தெரியுமா அந்த காலத்துல இந்த பொம்மலை கிட்ட போனா தப்பா அதை தப்பா போட்டுறாதீங்கப்பா அவள மேலேயும் தப்பு இருக்குது அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்கே அரிசி அரி அரின்னு அரிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் அரிச்சிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான் அவர் அது இல்லாமல் என்னது சைபால் அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான் அந்த கையிலேயே போட்டு பரவட்டாக இருக்கான் ரோடு போடுவான் அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது இந்த காலத்தில் ஈடி வருது அவர்கள் ஆயுதத்தில் ஒன்று ஏன் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கோசு பாத்ரூம்லாம் கிளீன் பண்ணிட்டு தான் போகணும் ஏன்னா என் ஆஃபீஸு இருபது வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நான் என்ன நிலையில இருக்கேன்னு தெரியும் சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது ஐடி வரணும் வந்தா எனக்கு அடையப்பா என் படித்து நாலு கோடி நாசமா போச்சுப்பா நல்ல படம் நான் எடுத்து தயாரிச்ச அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான் அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள் பார்த்துக்கலாம் எல்லாருக்கும் வழி இருக்கு அதனால ஈடி சொன்னீங்க இல்லையா ஆனமோ சொல்லிட்டு இருந்தேன் ஆ ஆ வீடி வீடி வரணும் கூடாப்பா நீ பாரு ஈடி வரணும்பா நீ வேற அவன் மறந்து போயிருக்கான் தப்பு பண்ணாமே வீடி வர சொல்ற நில்லுங்க நில்லுங்க ஈடி ஆகா ஆகா ஆமா ஈடி வந்து அனுப்புறாங்க அப்புறம் நீதிபதியில கிளப்பி விடுறாங்க சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கூட்டா அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார் மறுபடியும் கூட்டா இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது ஈவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே இப்போ இருந்தாவது பண்ணுங்கப்பா சொல்லுப்பா அதே மாதிரி எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும் எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும் ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க இன்னொரு கட்சியை இணைச்சுட்டாங்க நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுதப்பா தெரியுதப்பா இளைய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டு நாட்டாம அப்படிங்கிறியா சடத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர் எனக்கு மூத்தவர் ஆமா அப்புறம் நடுராத்திரிகள் என் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது அது அவங்க பிரச்சனைப்பா இப்போ நீங்க கேட்க வந்தது கேளுங்க கொஞ்ச நேரம் சிரிக்கலாம்னு சிரித்தேன் நாளைக்கு என் கட்சியும் அப்பா அதுக்கு நான் ஆரம்பிக்காம அழைச்சிட்டு போயிருவேன் ஏதோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் பத்து பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வர்றாங்க குளிச்சி வந்துருச்சு அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க ஐயா கச்சியாரம் இருந்ததுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கழிச்சு போயிட்டாங்க அதெல்லாம் அதெல்லாம் நீங்க எதுவும் பேசுறீங்களா அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் இப்ப லேட்டா வந்தது காரணமே இந்த அவர் ரகமான் ஒருத்தர் ஐயா பத்தி சொல்லியிருந்தாங்க பத்திரிக்கையாளர்னு ரகுமான் பத்திரிக்கையாளர் சரி ஒரு பத்திரிக்கையாளர்ங்கறனால அவரை பத்தி பாப்பான கூகுள் எல்லாம் பார்த்தா அது ஒரு லூஸ் ஃபைலா இருக்காது அவங்களுக்கு நான் பேசுறேன் ஐயா நான் என்ன சொல்றேன்னா நம்ம நால ஒரு சொல்ல வேணாம் அதாவது ஒரு இந்த மண்ணுக்காக சரக்கு மது உழைப்புக்காக இந்த ஐயா சொன்ன மாதிரி குட்ட ஒரு ஆட்சியிலேயும் க தஞ்சாவூர் ஆட்சியிலேயும் இருக்குன்ற நிலமையில சரக்கு படத்தை எடுத்து நாலு கோடி ரூபாய் லாஸ் பண்ண ஒரு அற்புதமான இந்த மண்ணின் மைந்தர் ஐயா மன்சூர் அலிகான் விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தியவர் மீனவர்களுக்காக போராட்டம் ராமேஸ்வரத்தில் போராட்டம் பண்ணியவர் இப்படியெல்லாம் இப்போ செஞ்சவரை வந்து அவர் வந்து எதை போன நிகழ்ச்சியில மது அமைப்புக்காக வியாபாரிகள் வியாபாரிகளுக்காக குரல் கொடுத்த சந்திப்பு இருக்கிறாரு தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுத்த புதுச்சேரிய கண்ணதாசன் வந்திருக்கிறாரு கல்விக்காக குரல் கொடுத்த ஐயா சாமி உணர்ச்சது பல்ல அவர் பத்திரிகையாளர் அதுக்கு தர வேண்டாமா இவரு ஐயா முன்னூறு படங்களுக்கு மேலாக பகுத்தறிவை ஊட்டிய கூலைய குறுக்க விட்டு படம் எடுத்தவர் ஐயா மன்சூர் அலிகா நான் பகுத்தறிவு எல்லாம் ஊட்டினுங்க நீங்க வேற காசு கொடுக்கறது சொன்னா பக்திக்கு பக்திய வச்சு பக்தியாளர்களை வச்சு இப்ப தேர்தல் காலத்துக்கு ஒரு கோஷ்டி வருது பகுத்தறிய வச்சு ஒரு கோஷ்டி அரசியலுக்கு இந்த தேர்தல் காலத்துக்கு வருது நாங்க டாஸ்மார்க் மது பிரியர்கள் மூலமாக ஒரு பகு ஊட்டி பக்திக்கும் ஒரு பகுத்தெரிய ஊட்டி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு தான் இந்திய ஜனநாயக புலிகள் களத்த நன்றி ஐயா நன்றி ஐயா நன்றி மிக்க நன்றி வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கதை மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் போர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ போர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க